இது ஸ்தூ சூட்சம சரீரத்தோட ஸ்தூல சரீரம் சேருது. இருபது இதில் வந்து இருபத்தாறு பார்ட் இருக்குது. சூட்ச ஸ்தூல சரீரம் சேரும்பொழுது இருபத்தாறு பார்ட் வருது. இதில் வந்து சூட்சம சரீரம் மட்டும் இருபது பார்ட் வருது. அந்த இருபது பார்ட்டை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இருபது பார்ட்டு வர்றது நீங்கள் தெரிஞ்ச போது அது என்னதுன்னு சொன்னீங்கன்னாக்கா, அஞ்சு, அதாவது நமலி அம்பரியன் கைவேல் நவகிரக கோல் காக்க சுமவிழி நோய்கள் தந்த சூளை ஆக்ரான ரோகம். ஆக்ரானன்னு ஒன்று இருக்குது. என்னதுன்னா மூக்குக்குள்ளர வாசனை அறியும் கருவி, அதுக்கு பேர் ஆக்ரானம். இவர் அப்படி எழுதியிருப்பார், ஆக்ரானம் சச்சு, சச்சுனா கருவிழி, ஆ சிங்குவை அப்படின்னு கொடுப்பார். சுங்குவைனாக்கா நாக்கில் சுவை அறிகிற பகுதி. சுரோத்திரிம்னார் காதில் உள்ள கேட்குற, காது எல்லாருக்கும் இருக்குது, காதில் கேட்குற ஒரு இது இருக்கு இல்லைங்களா, அந்த ஒலி, அதான் சுவை ஒலி ஊறு ஓசை நாற்றம்னு பொதுவில் அவங்க சொல்லிடுறாங்க. இவர் சாமியாக அந்த கருவிகளோடு சொல்கிறார். அந்த அஞ்சு தான் சூட்சமம், சூட்சமம் அஞ்சு. அது வந்து அறிவு கருவிகள் பேர். அதுக்கப்புறம் காலு கை கருவாய் எருவாய் வாய் ஆகாய போதம், இது அஞ்சு, பத்தாச்சு. அதுக்கு பிறகு அபானன் பிராணன் உதானன் வியானன் சமானன் அஞ்சு காற்று எடுக்கிறார், அஞ்சாச்சு. அப்புறம் உள்ளம் மனம் புத்தி சித்தம் அகங்காரம் எடுக்கிறார். இதுதான் இருபது. இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த இருபதில் மூணை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது நம்ம கையில் வழி இருக்குது, மூணை வந்து சரி பண்ண வழி இருக்குது. அதுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னால், இப்படி மட்டும் இது வந்து இந்த அஞ்சு விரல் இருக்கு இல்லைங்களா, இது கொடுத்துருவாங்க. இது முத்த சித்த முத்திரையில் நம்ம கொடுத்துட்றாங்க. அதனால் நான் நிறைய முத்திரையை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு நாளைக்கு அஞ்சு முத்திரையை மேலே செய்யக்கூடாதுன்னு ஒரு கண்டிஷன் வச்சிடுறாங்க. அதனால் நான் உங்களுக்கு ரெண்டு முத்திரை தான் இதில் சொல்லித்தரேன். இல்லை அப்புறம் நீங்கள் மூணு பண்ணிடுவீங்க. அதில் நீங்கள் இதில் பண்ணிங்கன்னா இந்த இந்த முத்திரை இந்த ரெண்டு விரல், இந்த நடு விரலும் இந்த மோதிர விரலும் கட்டை விரலும் நகை நகன் தொடராப்பில் இப்படி வச்சுட்டு உக்காந்திங்கன்னா அபானன் ஒரு காற்று வெளியே போச்சுன்னா கெட்டது ஃபுல்லாக போயிடும். டாய்லெட் போகிறதுக்கு யூரின் போகிறதுக்கு எல்லாத்தையும் இது வந்து அற்புதமாக பயன்படுத்தலாம். மொத்த கழிவு வெளியே போயிடும். கழிவு நீக்க முத்திரைன்னு பேர். இந்த புத்தகம் நிறைய பேர் நான் வாங்கி கொடுத்துருக்கேன். பதினஞ்சு ரூபாய்க்கு இந்த புத்தகம் கொடுப்பாங்க கோயம்புத்தூரில். எல்லாருக்கும் வாங்கி கொடுத்துருந்தேன். இந்த நடு விரல், இந்த மோதிர விரல், இந்த கட்டை விரல், இந்த நகை நகை டச் பண்ணுறாப்போல நீங்கள் உட்காந்து பாருங்கள், உடம்புல இருக்க கழிவுகள்லாம் போயிடும்.
ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அப்படி பாத்ரூமில் உட்காந்துட்டு அப்படி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி வந்தீங்கன்னா அப்படி தொடர்ந்து உங்களுக்கு இது பண்ணால் உங்களுக்கு கழிவுகள் முதல்ல அபானன்றது ஒரு காற்று வெளியேன்னு சொல்லிட்டு அஞ்சு காற்றுல உடம்புல இருக்க சூட்சம உடம்புல இருக்க இங்கே இருந்து கால் வரைக்கும் இருக்குது அந்த காற்று இருக்குது. அது எல்லாம் வேர்வையாக போயிடும், சிறுநீரகமாக போயிடும், சளி கபமாக போயிடும். அப்படி என்னென்னலாம் இருக்கும் அதெல்லாம் கழிவுகள் கழிவுகள் நீக்க முத்திரை. இதை மட்டும் நீங்கள் பண்ணிங்கன்னா ஒரு முத்திரை பண்ணும்பொழுது இதில் போயிடும். ரெண்டாவது முத்திரை, இந்த ரெண்டு விரல் இருக்குல்ல, சுண்டு விரலும் மோதிர விரலும் இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி நீங்கள் நின்னீங்கன்னாக்கா பிராண முத்திரை. உடம்புல ஆர்ட்டு நுரையீரல் நல்லாயிடும். இந்த இடத்துக்கு நல்லாயிடும்னா அங்கே நிறைய சக்தி கிடைக்கும், ஆக்சிஜன் நிறைய வரும். பிராண முத்திரை. இந்த பிராண முத்திரை செய்யுங்க, இந்த அபான முத்திரை செய்யுங்க. ரெண்டு உங்களுக்கு சொல்லிட்டேன். மூணாவது சமானன்றது கிட்னியில் வருது, அந்த இடத்துல வந்து நிற்கிது. பிராணனுங்கிறது இங்கே நிற்கிது, அபானனுங்கிறது கீழே போயிடுது, கருவாய்க்கு போகுது. இதில் சமானனுங்கிறது கிட்னியில் வருது. இந்த கிட்னியில் வரக்கூடிய அந்த சமானங்கிறது தான் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தானு வளைய பயிற்சியில் நீங்கள் என்ன பண்ணலாம், அதில் இருந்து தான் வெளியே அனுப்பலாம். அது என்னன்னா நீர்பூதம் அந்த இடத்துல வந்து தான் இந்த முன்னோருடைய கர்மா பிதிரு என்னென்ன சொல்கிறாங்களோ அந்த அம்மா சொல்கிறாங்க, ஔவையார் புரி அட்டகாயம் அப்படின்னு சொல்லுவாங்க, புலப்பட காட்டி அப்படின்வாங்க. அந்த எட்டு உடம்புல ஒரு பகுதி வந்து அங்கே வந்து நிற்கிது. அது அது வந்து என்னென்னா இந்த உடம்பை விட்டுட்டு, அதாவது இந்த உடம்பை விட்டுட்டு இன்னொரு உடம்புக்கு போனாலும் இது போகும், சூட்சம உடம்புல இருக்குது, அது போகும். அதை நீ இங்கே எவ்வளோ கா இப்போ நம்ம பழகும் பொழுது பேசும் பொழுது கேட்கும் பொழுதே எவ்வளோ குறைச்சிங்களோ அது அடுத்த பிறவியில் அவங்கள போல் ஒரு பெரிய ஒரு நல்ல நிலையில் நம்ம எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போகலாம். ஒருவேளை சாமி அனுகிரகம் இருந்தால் இந்த பிறவியில் கூட நல்ல மோட்ச பதவிகளை குருவோட அனுகிரகத்தில் பெற முடியும். அதனால் இந்த மாதிரி ஒரு அது வந்து வே சண்முக கவசம் ஒன்று மட்டுமே போதுமே, நின்னை காத்து அக்கதியில் சேர்க்குமேன்னு சொன்னார். அது ஜோசியருக்கு. அந்த மாதிரி பயிற்சி எடுத்து எவ்வளோ பேர் அவரு போயிருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இந்த மாதிரி பயிற்சி நம்மளே சாமி செய்ய வைக்கிற தொட்டு இதை நம்ம செஞ்சுக்கிட்டு இதோட சண்முக கவசம் படிக்கும் பொழுது எல்லாருமே அது போக முடியும் அப்படிங்கிறது என்னுடைய அனுபவத்தில் பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இதில் இன்னொன்று ஒன்று சொல்ல வேண்டியிருக்குது. இதில் வந்து